Hello friends, welcome to S R L M star. இப்போ இந்த ஷாப் எங்கே அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓல்டு லுலு இருக்குது இல்லைங்களா, ஃபாஹில் மங்காஃபில் இருக்கவங்க எல்லாருக்குமே தெரியும் ஓல்டு லுலு. அந்த ஓல்டு லுலு பக் பேக் சைடில் இருக்குது இது. தக்காரா ஹோட்டலுக்கு பக்கத்தில் அண்டர் கிரவுண்ட் ஷாப்பு தான் இது. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அல்கானியம், இந்த பக்கம் தக்காரா. ஸோ இது வந்து இதுக்கு முன்னாடி இங்கே ஷாப் இருந்தது. ஸோ இங்கே stationery shop, makeup item, hundred fils shop மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ அதை வந்து வெக்கேட் பண்ணிவிட்டு இப்போ இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ஷாப் வந்து வச்சுருக்காங்க. இதனோட இன்னொரு சைடுமே வே இருக்குது. அது எங்கே பார்த்தீங்கன்னா ஓல்டு லுலுவில் அந்த கா காம்ப்ளெக்ஸ்லேயே செடிலாம் வச்சுருப்பாங்க பாருங்கள். அந்த இடத்துல அண்டர் கிரவுண்ட் வர்ற மாதிரி ஸ்டெப்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ அங்கேயுமே அந்த வழியாகவும் இந்த கடைக்கு நம்ம உள்ளே வரலாம். பாருங்கள், இங்கே எல்லாமே சூப்பரான சீப்பான ரேட்டில் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி சீப்பான ரேட்லாம் பார்த்திங்கன்னா மாலியா இல்லை அங்கே இருக்கிற கடைங்களில் தான் இந்த மாதிரி, அங்கே தான் இந்த மாதிரி ஷாப்லாம் இருந்தது. ஸோ அதே மாதிரி இங்கேயும் வந்து இந்த ஷாப் வந்து வச்சுருக்காங்க. எல்லாம் செப்பல், ஷூ, எல்லாம் சாக்ஸ்லேருந்து எல்லாம் மெட்டீரியல்ஸு, ரெடிமேட் ஐட்டம் எல்லாம் வச்சுருக்காங்கங்க. வேறு லெவலில் இருக்குது. எல்லாமே பார்த்திங்கன்னா ஆஃபர் ப்ரைஸ். இந்த செப்பல்லாம் சூப்பராக இருக்குது. ஒன்றே கால் கேடி தாங்க. ஸோ நம்ம ஒரு ஆறு மாதத்துக்கு அது அட்லீஸ்ட் ஒன்றே கால் கேடியை வந்து வாங்கி நம்ம யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ ரொம்பவே ஃப்ரெண்ட்லி பட்ஜெட்டாக இருக்குது. ஒரு வாட்டி இந்த கடையை வந்து விசிட் பண்ணுங்கள். நிறையா பேருக்கு இந்த ஷாப் ஓப்பன் பண்ணது தெரியுமா தெரியாதான்னு தெரியல. ஸோ நான் போயிருந்தேன். ஸோ உங்களுக்காக, என்னோடய வியூவர்ஸ்க்காக இதை வந்து நான் வந்து வீடியோ எடுத்து போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து வெக்கேஷன் டைமு. ஸோ நிறையா சூட் கேஸு, ஹேண்ட் லக்கேஜ் suit கேஸ்லேருந்து பெரிய லக்கேஜ் சூட் கேஸ்லேருந்து எல்லாமே ஆஃபரில் வச்சுருக்காங்க. அதே மாதிரி பாருங்கள், செவன் ஃபிஃப்டி ஃபில்ஸு ஆஃப் கேடிக்கெல்லாம் வந்து டிஷர்ட்லாம் இருக்குது. ஸோ வளர்கிற பசங்க நீங்கள் வீட்டில் வச்சுருக்கீங்க அப்படின்னா நம்ம வந்து ரொம்ப காஸ்ட்லியாக ட்ரெஸ் வாங்கி போடணுன்ற அவசியம் இல்லை. இந்த மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் கம்மியான ரேட்டில் வாங்கி போட போட அவங்க வளர வளர நம்ம வந்து புதுசு புதுசாக ட்ரெஸ் எடுத்துக்கிட்டே இருக்கலாம். இங்கே குவாலிட்டியுமே பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. நான் எல்லா ட்ரெஸ் மெட்டீரியலையுமே பார்த்துட்டு தான் இந்த வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். பேண்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே சீப்பாக இருக்குது. ட்ராக்கிங் ஷூட் இதுவாக இருக்கட்டும், ட்ராக்கிங் ஷூட்டாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஃப்ரீயாக ஜீன்ஸ் பேண்ட் இருக்கும் இல்லைங்களா, இப்போ பேரலல் அந்த பெல்ஸ் மாடல் அந்த மாதிரிலாம் சூப்பராக இருந்தது. இந்த பேண்ட் வந்து ஒன்றரை கேடி தாங்க. நாசர் ஸ்போர்ட்ஸில் பார்த்திங்கன்னா இதே இது வந்து நான் வந்து மூணு கேடிக்கு மேலே பார்த்தேன்.
பாருங்கள், நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. எல்லா சைஸ்லேயுமே இருக்குங்க. ஸோ சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சூப்பராக வந்து நம்ம வந்து இங்கே எடுக்கலாம். ஸோ ஜென்ஸுக்கு தனியாக இருக்குது, கிட்ஸுக்கு தனியாக இருக்குது, லேடிஸ்க்கு தனியாக சூப்பராக இங்கே வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்காங்க. பாருங்கள், அந்த ட்ராக் ஷூட்லாம் சூப்பராக இருந்தது. ஸோ ஒன்றரை கேடி அந்த மாதிரி தான் இருந்தது. நான் ஒன்று ஒன்றா வந்து இன்றைக்கி நான் எதுவுமே இங்கே பர்ச்சேஸ் பண்ணலை, ஏன்னா வீடியோ எடுக்கவே எனக்கு கரெக்டாக இருந்தது. ஸோ ஃப்ரெண்டு வேறு வந்து வேறு ஒரு ஷாப்புக்கு போகணுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணதுனால நான் வந்து ஒன்லி வந்து கேப்சர் தான் பண்ணியிருக்கேன். அதனால் எல்லா மெட்டீரியலுமே வந்து நான் வந்து எடுத்து டச் பண்ணி பார்த்து இந்த ரேட்டுக்கு இது ஒர்த்தா அப்படின்னு சொல்லிட்டுலாம் பார்த்துட்டு தான் வந்திருக்கேன். ஸோ அடுத்த வாட்டி பசங்களை கூப்பிட்டுக்கிட்டு போயிட்டு நாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஒரு விஷயம் நான் பார்த்ததை வந்து உங்களுக்காக வந்து இப்போ நான் வந்து வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். ஸோ மோஸ்ட்லி இந்த ஷாப்பில் இருக்க எல்லாத்தையும் நான் வந்து கவர் பண்ணியிருக்கேன். பாருங்கள், எவ்வளோ பெரிய இடம்னு தெரியும் ஏற்கனவே இந்த ஷாப்புக்கு போயிருக்கவங்களுக்கு. ஸோ இப்போ ஹண்ட்ரட் ஃபீட் ஷாப்லாம் கிடையாது அங்கே. இந்த ட்ரெஸ் மெட்டீரியல் உள்ள ஒரு ஷாப் தான் இங்கே வச்சுருக்காங்க. ஆக்சுவலி இந்த கடையோட பேர் எனக்கு தெரியலங்க, நான் பார்க்கல name. So Lulu old Lulu இருக்குது ஃபஹில்ல. ஸோ அதுக்கு பின்னாடி இருக்குது தக்காரா ஹோட்டல் பக்கத்தில் அண்டர் கிரவுண்ட் ஷாப் இது. குவைத்தில் இருக்கிற அதுவும் மங்கா ஃபஹில், அபு ஹலீஃபா, மெஹபுல்லாவில் இருக்கவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த ஷாப்பு வந்து லொக்கேஷன் எங்கேன்னு தெரியும். ஸோ ஒரு வாட்டி வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ இங்கே எல்லாமே இன்னர் ஐட்டம்லேருந்து எல்லாமே ஆஃபர் ரேட்டில் போட்டிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு எப்படி இவ்வளோ கம்மியான ரேட்டுக்கெலாம் கட்டுப்படி ஆகுதுன்னு தான் தெரியல. ஆனால் பாருங்கள், கூட்டம் வந்துகிட்டே இருக்குது. கூட்டம் வந்து எடுத்துக்கிட்டு போயிட்டே இருந்துகிட்டே இருக்காங்க. நல்ல பேக்கெல்லாம் வந்து ஆஃபரில் போட்டிருக்காங்க. ஆக்சுவலி நான் வந்து ஆளுங்களெல்லாம் கவர் பண்ணுறதில்ல, தனியாக ஆள் இல்லாத இடமா பார்த்து தான் நான் எடுத்துக்கிட்டு இருப்பேன் வீடியோ. பாருங்கள், இங்கே வந்து ஸ்கூல் பேகுங்களுமே சூப்பராக ஆஃபர் போட்டிருந்தாங்க. இப்போ ஊருக்கு போகிற டைம் அப்படின்றதுனால ரொம்பவே நிறையான ஆஃபராக இருந்தது. ரொம்ப கம்மியான ரேட்டில் இருந்தது. பேக்கெல்லாம் கூட நல்ல குவாலிட்டியாக இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க யாருக்காவது இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும், வந்து விசிட் பண்ணி அவங்களுக்கு தேவையான ஐட்டத்தை வாங்கிட்டு போவாங்க. இங்கே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பிளாங்கெட்ஸ் வந்து வேறு லெவலில் இருந்தது. ரொம்ப கலர்ஃபுல்லாக சைஸ் வைஸாக டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருந்தது. ஒவ்வொரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி வித்து லென்த்துக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு வந்து போட்டிருந்தாங்க. ஸோ ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்ததா அந்த இடையில வந்து நம்ம நின்று அப்படியே ஒரு வீடியோ எடுத்துடலாம், ரொம்ப அழகாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டே இருந்தேன். ஸோ இதுவுமே பார்த்திங்கன்னா அந்த பிளாங்கெட்ஸ்லாம் வந்து மற்ற கடையில் கம்பேர் பண்ணும்போது இங்கே வந்து கம்மியான ரேட்டில் தான் போட்டிருந்தாங்க. ஸோ ஒரு வாட்டி நீங்கள் இந்த கடையை வந்து விசிட் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கிட்டே போங்க. அப்படியே கமெண்ட் பாக்ஸில் இந்த வீடியோவை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களுக்கு நான் போகிற எல்லா கடைகள்லையும் மோஸ்ட்லி நான் வந்து விளாக் எடுத்து போட்டுட்ருக்கேன். ஸோ SRLM STARS சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு இன்னொரு சூப்பரான ஒரு வீடியோவில் உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய்.